ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி 5. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பாட்டிக்கு ரிஷியை மிகவும் பிடித்து போனது. அவன் தன் பேத்திகளில் யாரையாவது ஒருவரை மணந்து தனக்கு பேரனாகிவிட வேண்டும் என்று அவருக்கு தீராத ஆசை. ரிஷி மலருக்கு அறிமுகமானவன் தான். ஆனால் மலரின் குணம் அவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவன் மலரை ஏற்றுக்கொள்வானா என்பது சந்தேகமே. அது மட்டுமல்ல, மலர் வேறு திருமணமே வேண்டாம் என்ற ஒரு முடிவோடு இருக்கிறாள். அவளிடம் ரிஷியை பற்றி கூறினால் அவளும் அவனை ஏற்றுக்கொள்வாளா என்பது சந்தேகமே. அவன் எண் வேறு அவளிடம் இருக்கிறது. அவனிடம் அவள் சண்டைக்கு சென்று விட்டால் என்ன செய்வது? ரிஷியை அது அவமதிப்பது போலாகிவிடாதா? அது மட்டுமல்லவே, பெண்களில் இளையவள் என்றால் அது மலர்தான். அவளுக்கு மேல் இன்னும் இருவர் இருக்கிறார்களே, இப்ப என்ன செய்யறது? சரி, இந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தருக்கு ரிஷியை முடிப்போம். பாட்டி தன் மூத்த மகன் பரமுவோடு தான் இருக்கிறார். அவரும் தன் மகளுக்கு வரன் தேடிக் கொண்டிருக்கிறார். இன்று வரை எதுவும் அமைந்த பாடில்லை. யோசனையோடு பாட்டி படுக்கையில் சாய்ந்து விழிமூடி படுத்திருக்க, என்னம்மா சென்னையை சுத்தி பாத்தீங்களா? சென்னை எப்படி இருக்கு? நம்ம ஊர் மாதிரி அழகா இருக்கா? பெரியப்பா பரமு அறைக்குள் நுழைந்தபடியே கேட்க, விழிகளை திறந்து அவரை கோபமாக பார்த்த பாட்டி, வேண்டாடா, யாரும் என்கிட்ட பேச வேண்டாம். என் தோழியுடைய பேத்தி கல்யாணம் கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு சொன்னா என் கூட துணைக்கு உங்க 4 பேர் எவனாவது வந்தீங்களா? சரி வேண்டாம், வர வேண்டாம், உங்களுக்கு வேலை. உங்க பசங்கள்ல யாரையாவது ஒருத்தரை என் கூட அனுப்பி வச்சீங்களா? அதுவும் பண்ணல. சரி விடுங்க, கார்லயாவது என்ன சென்னைக்கு அனுப்பி வச்சீங்களா? அதுவும் இல்ல. கடைசியில அந்த வாயாடி மங்கம்மா மலர் தான் எனக்கு உதவியா இருந்தா. எப்பவுமே என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருப்பா. ஆனா அவளுக்கு தான் என் மேல உண்மையான பாசம் இருக்கு. வேற யாரும் என் கூட சென்னைக்கு வர தயாரே ஆகல. மலர் அவளுடைய உண்மையான அன்பை நிரூபிச்சுட்டா. என் பேர்ல உங்க அப்பா எழுதி வச்ச 2 ஏக்கர் நிலத்தையும் வீட்டையும் நான் என் பேத்தி மலருக்கு தான் கொடுப்பேன். கொடுங்கம்மா, நாங்க என்ன வேண்டாம் நான் சொல்ல போறோம்? மலர் எங்களுக்கும் பொண்ணு தானே. அப்புறம் நீங்க கேட்டீங்களே, யாராவது கூட வந்தீங்களா, பசங்களையாவது அனுப்புனீங்களா, கார்லயாவது என்ன சென்னை அனுப்பி வச்சீங்களான்னெல்லாம். அது எதுவுமே அன்னைக்கு நடக்காத ஒன்னா இருந்ததுமா. ஏன்பா, நம்ம பகையாளி காளியப்பனுக்கும் நமக்கும் நிலம் விஷயத்துல ஒரு கேஸ் ஓடிட்டு இருந்தது தெரியும்ல? தெரியும். அதோட தீர்ப்பு நீங்க சென்னை போன மறுநாள் வந்தது. தீர்ப்பு கண்டிப்பா நமக்கு சாதகமா தான் இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். அது அவனுக்கும் தெரியும். அதனாலேயே வெளியூர்ல இருந்து ரவுடிகளை வரவழைச்சு தீர்ப்பு அவனுக்கு எதிரா இருந்தா நம்ம வீட்டுல இருக்கிற யார பார்த்தாலும் போட்டு தள்ளிட சொல்லி காசு கொடுத்து ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தான் காளியப்பன். இந்த நேரத்துல நீங்க சென்னை போகணும்னு சொன்னா உங்களை எப்படி சென்னை அனுப்பி வைக்கிறது? உங்க கூட யாரும் வரமாட்டோம், நீங்க போனா பஸ்ல தான் போகணும்னு சொன்னா நீங்க சென்னை போக மாட்டீங்கன்னு நினைச்சோம்.
ஆனா நீங்க உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிட்டீங்க, புலம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. அதை பார்த்து மலர் உங்க கூட வர ஒத்துக்கிட்டா. உங்களை தவிர வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தீர்ப்பு வரப்போகுதுன்ற விஷயம் தெரியும். உங்ககிட்ட சொன்னா நீங்க சென்னை போயிருக்க மாட்டீங்க. ஆனா காளியப்பனுடைய அம்மா உங்க தூரத்து உறவாச்சே, அவங்க மேல உங்களுக்கு பாசம், அதே மாதிரி அவங்களுக்கும் உங்க மேல பாசம். நீங்க அவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்றேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போவீங்க. இதுக்கு முன்னாடி அப்படி ஒரு தடவை நடந்தது இல்ல. காளியப்ப உங்களை பிடிச்சு ரூமுக்குள்ள பூட்டி வச்சிடுவான். அப்புறம் உங்களை அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வர்றது பெரும்பாடா போயிடும். இதெல்லாம் மனசுல வச்சுட்டுதான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லல. ஆனா நீங்க சென்னை போவேன்னு ஒத்த கால்ல நின்னீங்க. வேற வழி இல்லாம தான் என் ஃப்ரெண்டோட கார்ல உங்களை திருநெல்வேலி அனுப்பி வச்சேன். அங்க இருந்து பத்திரமா உங்களை சென்னை பஸ்ல ஏத்தி விட்டுட்டு வர சொல்லி என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அனுப்பினேன். அவனும் உங்களை பத்திரமா ஏத்தி அனுப்பிட்டான். பசங்க யாரையாவது உங்க கூட அனுப்பி வைக்கலான்னு தான் முதல்ல நினைச்சேன். ஆனா அந்த காளியப்பன் பசங்க யாரையாவது காணோம்னா கண்டிப்பா வெளியூர் எங்கேயோ போயிருக்காங்கன்னு மோப்பம் பிடிச்சு அவங்கள போட்டு தள்ளுற வழியை தான் பார்த்திருப்பான். நீங்களும் மலரும்னா பொம்பளைங்க வீட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு சொல்லி அவன் அதை கண்டுக்க மாட்டான். நம்ம காரை அனுப்புனா அத கூட அந்த காளியப்பன் வாட்ச் பண்ணிட்டே இருப்பான். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு தான் பஸ்ல அனுப்பி வச்சேன், புரியுதா? அடிக்கடி போன் போட்டு நாங்க மலர்கிட்ட எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் இருந்தோம். நினைச்ச மாதிரியே தீர்ப்பு நமக்கு சாதகமா வந்துருச்சு. அதே மாதிரிதான் காளியப்பன் பிரச்சனையும் பண்ணிட்டான். நம்ம கார்ல ஒண்ணு எரிஞ்சிடுச்சு. இல்ல, அவன் எரிச்சிட்டான். அதை வேணும்னே நாங்க தான் பலி கொடுத்தோம். அதை அவனுக்கு தெரியாம வீடியோ எடுத்து போலீஸுக்கு அனுப்பிட்டோம். அவன் மேல புகாரும் கொடுத்துட்டோம். போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா தான் நிலைமை கொஞ்சம் கட்டுக்கு வந்தது. அவனுடைய ஆட்கள் அடங்கி உட்கார ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நீங்க சென்னை போயிட்டு வர்றதுக்குள்ள நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படியா? இதெல்லாம் எனக்கு தெரியாம போச்சே. அதான் சொன்னேன் இல்லம்மா, தெரியப்படுத்தல. சரி, நீங்க என்ன ஏதோ யோசனையில இருந்தீங்களாமே? தேன்மொழி வரும்போது கூட ஏதோ ரிஷி நல்ல பையன் அப்படி இப்படின்னு கண்ணை மூடிட்டு புலம்பிட்டு இருந்தீங்களாமே. யாருமா அந்த ரிஷி? அது இருக்கட்டும், தேன்மொழி எங்க வந்தான்னு சொன்ன? ஆமாம்மா, ரூமுக்கு வந்தாலாம். நீங்க புலம்பிட்டு இருக்கிறத பார்த்து பயந்து போய் பாட்டிக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு என்கிட்ட வந்து சொன்னா. நான் தான் என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு வந்தேன். அப்படியா சங்கதி? அம்மா, யார் இந்த ரிஷி? நீ தேன்மொழிக்கு மாப்பிள்ள பாத்துட்டு இருந்தல்ல, ஏதாவது வரன் அமைஞ்சதா? வரன் அமைஞ்சா உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா? நான் சென்னை போயிட்டு வர்றதுக்குள்ள ஏதாவது வரன் அமைஞ்சதான்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் இப்பதானே வந்து சேர்ந்தேன், இனிமேல் தானே என்கிட்ட சொல்லுவ. அதுவும் சரிதான். இன்னும் எதுவும் அமையலம்மா, நல்ல வரனா பார்த்துட்டு தான் இருக்கும். அப்படின்னா நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், கேப்பியா? என்னம்மா? நாங்க பஸ்ல ரிஷின்னு ஒரு தம்பிய பார்த்தோம். திருநெல்வேலிக்காரன், ரொம்ப நல்ல தம்பி.
ஆனா நான் சொல்றதுக்காக நீ சரின்னு எல்லாம் சொல்ல வேண்டாம். அந்த தம்பியோட போன் நம்பர் மலர்கிட்ட இருக்கு. அந்த தம்பிக்கு போன் போட்டு முகவரியை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேர்ல போய் விசாரிச்சு பாருங்க. நல்ல தம்பின்னா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா தேன்மொழிக்கு முடிச்சிடலாம். சரிம்மா, நான் தம்பி வீட்டுக்கு போய் மலர்கிட்ட நம்பரை வாங்கி அந்த பையனை பத்தி விசாரிக்கிறேன். இல்லப்பா, உடனே போய் விசாரி. அந்த தம்பி ரொம்ப நல்ல தம்பியா தெரியுறாரு. நமக்கு முன்னாடி வேற யாராவது முந்திக்கிட்டா என் மனசு சங்கடப்படும். எனக்கு அந்த தம்பிய நம்ம வீட்டு பேரனா கூட்டிட்டு வரணும்னு ஆசையா இருக்கு. சரிம்மா, நான் இப்பவே கிளம்புறேன். சரிப்பா, ரொம்ப நல்லது. மறைந்து நின்று அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த தேன்மொழி எதுவும் அறியாதவள் போல் ஹாலில் வந்து அமர்ந்து கொண்டாள். பாட்டி தனக்காக வரன் பார்த்திருக்கிறாரா? அது ஏனோ அவளுக்கு பிடிக்கவில்லை. கண்ணு மண்ணு தெரியாத கிழவி எனக்கு மாப்பிள்ள பார்த்திருக்கா, எவனை பார்த்து வச்சிருக்குன்னு தெரியலையே. முதல்ல அவன் யாரு என்னன்னு பார்க்கணும். பிடிச்சிருந்தா ஓகே சொல்லணும், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவள் அப்பா மலரின் வீட்டிற்கு புறப்பட்டு விட்டார். அப்பா எங்கப்பா போறீங்க? தேன்மொழி கேட்க, பாரி சித்தப்பா வீட்டுக்கு போறேன். ஏம்மா? நானும் வரேன்பா. சரி வா. அவளையும் அழைத்து கொண்டு கிளம்பி விட்டார் அப்பா. மலரின் வீடு வந்து சேரும் வரை தேன்மொழியின் மனம் படபடத்துக் கொண்டே இருந்தது. மலரின் வீட்டை அடைந்தாகிவிட்டது. மலரை தவிர அவள் அக்கா மந்தாரையும் சித்தப்பா பாரியும் சித்தி அம்பிகையும் ஹாலில் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். தன் அண்ணனை கண்டதும் மரியாதையோடு எழுந்து நின்ற மலரின் அப்பா வாங்கண்ணா என்று வரவேற்க, மலரின் அம்மாவும் புன்னகையோடு மிகவும் பணிவாக எழுந்து கொள்ள, வாங்க பெரியப்பா என்ற மந்தாரையும் எழுந்து கொண்டாள். என்ன எல்லாரும் எந்திரிச்சிட்டீங்க, உட்காருங்க என்று கூறியவர் அமர தேன்மொழியின் கரத்தை பிடித்து இழுத்து தன் அருகில் அமர்த்தி கொண்டாள் மந்தாரை. என்னடி முகத்துல ஒரு பதற்றம் தெரியுது? இரு இரு, அவசரப்படாத, இப்ப உனக்கே புரியும் என்று கூறினாள் தேன்மொழி. அண்ணா, நானே உங்க எல்லாருக்கும் போன் போட்டு வீட்டுக்கு வர வைக்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. என்ன விஷயம் பாரி? நம்ம மந்தாரைக்கு ஒரு வரன் வந்திருக்கு. நல்ல விஷயமாச்சே. யாருப்பா? அம்பிகையோட ஒண்ணு விட்ட அண்ணன் அம்பா சமுத்திரத்துல இருக்கார்ல. யாரு, மணிகண்டனா? ஆமண்ணா, அவருடைய பையன் இன்ஜினியரா இருக்காரு. அவருக்காக நம்ம மந்தாரைய கேக்குறாங்க. இப்பதான் அவரு போன் பண்ணிட்டு வச்சாரு. உங்க எல்லார்கிட்டையும் கலந்து பேசிட்டு பதில் சொல்றதா சொல்லியிருக்கேன். சரி, நல்ல விஷயம் தானே. நீ பார்த்த சாரதியையும் பஞ்சவனையும் கூப்பிடு. நான் கூட தேன்மொழி விஷயமா பேசதான்ப்பா வந்தேன். தேன்மொழி விஷயமா ஏதாவது வரன் வந்திருக்கான்னா? அப்படி எதுவும் இல்லப்பா. நம்ம அம்மா தான் பஸ்ல ஒரு தம்பிய பார்த்தேன், நல்லவரு வல்லவரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போன் நம்பர் கூட மலர்கிட்ட இருக்காமே, அவகிட்ட அந்த தம்பிய பத்தி விசாரிக்கலான்னு வந்தேன். நீ முதல்ல அவங்களுக்கு போன் போடு, அவங்க வரட்டும். மலரின் அப்பா தன் அண்ணன்களை அழைக்க சில நிமிடங்களிலேயே தங்கள் மனைவிகளோடு அவர்களும் வந்துவிட பரமு பெரியப்பா தன் மனைவியையும் அழைத்திருந்தார். அவரும் வந்து சேர்ந்து விட்டார். மந்தாரைக்கு வந்த வரனை பற்றி தான் முதலில் பேசினார்கள்.
ரொம்ப நல்ல பையன், எனக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம ஆதியோட ஃப்ரெண்டு, வீட்டுக்கு கூட வந்து போவான். பேசி முடிச்சிடு தம்பி என்று பெரியப்பா பார்த்தசாரதி கூற, அப்புறம் எதுக்கு யோசிக்கணும், போன் போட்டு சம்மதம் சொல்லிடு என்று கூறிய பெரியப்பா பரமு பாட்டி கூறியதை கூற, மலர் எங்க, முதல்ல நம்பரை வாங்கி பையனை பத்தி விசாரிப்போம் என்று பஞ்சவன் பெரியப்பா கூற, மலர் தூங்குறா பெரியப்பா, நான் போய் அவளை எழுப்பி கூட்டிட்டு வரேன் என்று கூறி மந்தாரை எழுந்து கொள்ள, நானும் வரேண்டி என்று கூறி தேன்மொழியும் எழுந்து கொண்டாள். இருவரும் மலரின் அறைக்கு வரும்போது அவள் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்பி, ஏய் பெரியப்பா எல்லாரும் வந்திருக்காங்க, உன்னை கூப்பிடுறாங்க வா மந்தாரை கூற, உறக்க கலக்கத்தில் இருந்தவள், அக்கா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு வரேன். பெரியப்பா எல்லாம் நைட்டு வரை இருப்பாங்கல்ல. சரி சரி நீ தூங்கு, உன்னுடைய செல்லோட பாஸ்வேர்டை மட்டும் சொல்லு. ஏன் செல்லு பாஸ்வேர்டா? ஆமா மலர்கா. சரி நீ தூங்கு என்றவள் அவள் அருகில் இருந்த செல்போனை எடுத்துக்கொண்டு தேன்மொழியோடு அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். இருவரும் பெரியவர்களை நெருங்கும் போது, ரிஷி இந்த பேரை நான் இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கேன் என்று கூறிய பஞ்சவன் பெரியப்பா, அட என்னுடைய ஃப்ரெண்டு சிவகுமாருடைய மகன் பேரு கூட ரிஷி தான், திருநெல்வேலியில் தான் இருக்கான். அவன் பையன் கூட சென்னையில தான் மேனேஜரா வேலை பாக்குறதா சொன்னான். அம்மா சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த பையன் மாதிரி தான் தெரியுது. மலர் இல்லாமல் தேன்மொழியும் மந்தாரையும் திரும்பி வருவதை கண்டவர்கள், மலர் எங்க என்று கேட்க, அவளுக்கு ரொம்ப டயர்டா இருக்கான், அவ கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றதா சொன்னா, நான் அவ போனை எடுத்துட்டு வந்துட்டேன். சரிம்மா அந்த ரிஷி தம்பி நம்பரை எடு, போன் போட்டு விசாரிப்போம் பரமு பெரியப்பா கூற, செல்லை ஓபன் செய்து ரிஷியின் எண்ணை தேடி எடுத்து அவர்களிடம் கூற, அதை ஒரு பேப்பரில் எழுதி கொண்ட பஞ்சவன் பெரியப்பா, நான் முதல்ல என்னுடைய ஃப்ரெண்டு சிவாவுக்கு போன் போட்டு இந்த நம்பர் அவனுடைய மகன் ரிஷியோட தான் சொல்லி கேக்குறேன். அவனுடைய மகனா இருந்தா அண்ணா யோசிக்கவே வேண்டாம், நம்ம தேன்மொழிக்கு இந்த பையனே போதும். தன் நண்பனை அழைத்தபடியே பெரியப்பா கூற எதிர்முனையில் ஹலோ என்ற குரல் ஒலித்தது. டேய் சிவா, நான் ஒரு நம்பரை சொல்றேன், அது உன்னுடைய மகன் நம்பரான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு. ஏண்டா ஏதாவது பிரச்சனையா? அவன் இப்பதான் சென்னையில இருந்து வந்திருக்கான். அப்படின்னா அவன் தான் நினைக்கிறேன். நான் நம்பரை சொல்றேன், நீ சரியான பாரு. என்னை பஞ்சவன் பெரியப்பா கூற, ஆமா இது என் பையன் ரிஷி நம்பர் தான். என்னடா விஷயம்? பயப்படாதடா, எல்லாம் நல்ல விஷயம்தான். நீ ஒண்ணு பண்ணு, உன்னுடைய ஃபேமிலி போட்டோவை ஒண்ணு அனுப்பி வை, உன் பையன் போட்டோ ஒண்ணு தனியா அனுப்பி வை. என்னடா உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறியா? அவளுக்கு மாப்பிள்ளை பாத்துட்டு இருந்தேன், ஆனா அவளுக்கு மாப்பிள்ளை முடிவாயிடுச்சு. இது என்னுடைய அண்ணன் பொண்ணுக்காக கேக்குறேன். சரி, ரிஷி நம்பர் எங்கிருந்து கிடைச்சது? விஷயத்தை பஞ்சவன் பெரியப்பா கூற, சரி சரி நான் போட்டோவை அனுப்பி வைக்கிறேன் என்று கூறிய அழைப்பை துண்டித்த ரிஷியின் அப்பா தங்கள் குடும்ப புகைப்படத்தையும் ரிஷி தனியாக இருக்கும் ஒரு புகைப்படத்தையும் பஞ்சவன் பெரியப்பா வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்தார். ரிஷியை பார்த்ததும் அனைவருக்கும் பிடித்து போனது. இந்த வரனே போதும் என்று அனைவரும் முடிவு செய்தனர். தேன்மொழிக்கும் ரிஷியை மிகவும் பிடித்து விட்டது.
இவன் போதும் எனக்கு என்று மனதில் முடிவை செய்து விட்டாள் தேன்மொழி. அப்ப சரி, நாளைக்கே நம்ம பையன் வீட்டுக்கு நேர்ல போய் எல்லாத்தையும் பேசிட்டு வந்துடலாம் பரமு பெரியப்பா கூற மலரின் செல்லை வைத்து ஏதோ நோண்டிக் கொண்டிருந்த மந்தாரை மிகவும் தற்செயலாக மலருக்கு அப்போது வந்த வாட்ஸ்அப் மெசேஜை கண்டாள். ரிஷியிடமிருந்து வந்திருக்கிறது. ஹாய், என்னுடைய தேவதை என்ன பண்றீங்க? அந்த மெசேஜை வாசித்ததும் திகைத்து போனவள் ரிஷியின் வாட்ஸ்அப் எண்ணை எடுத்து பார்த்து மேலும் அதிர்ந்தாள். மலரும் ரிஷியும் காதலிக்கிறாங்களா? இது எப்படி? மலர் கல்யாணமே வேண்டான்னு தானே சொன்னா. அப்பா அம்மா கூட கல்யாணம் வேண்டான்னா வேண்டான்னு சொன்னாங்களே. ஆனா அவளே லவ் பண்ணும்போது அவ கல்யாணத்தை கண்டிப்பா நடத்தி வைக்கணும். என் தங்கச்சி சந்தோஷமா இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. ஒரு நொடிதான் யோசித்தாள். அடுத்த நொடி, அப்பா, இந்த விஷயத்துல அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் மலர்கிட்ட ஒரு தடவை பேசுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. மலர்கிட்டயா? அனைவரும் வியப்போடு மந்தாரையை பார்க்க தேன்மொழிக்கு ஏனோ கோபம் வந்தது. மலர்கிட்ட எதுக்கு பேசணும் மந்தாரை? அவள் வார்த்தையில் கோபம் பிரதிபலித்தது. பதறி அடித்துக் கொண்டு மாடி இறங்கி ஓடி வந்த மலர் மந்தாரையின் கையில் இருக்கும் தன் செல்போனை பார்த்தபடியே மந்தாரையின் அருகில் வந்து நின்றாள். அக்கா, என் செல்போனை கொஞ்சம் கொடுக்குறியா? அமைதியாக செல்லை அவளிடம் நீட்டினாள் மந்தாரை. அவள் அதை வாங்கிக் கொள்ள, செல்போன்ல இப்ப என்ன அவசரம் மலர்? அவள் என்ன கூறப்போகிறாள் என்று அறியும் ஆவலில் கேட்டாள் மந்தாரை. ஒரு ஃப்ரெண்டுக்கு அவசரமா கால் பண்ணணும், மறந்து போயிட்டேன். அவளை ஆழமாக பார்த்த மந்தாரை, யாரு, ரிஷிகா என்று கேட்டாள். அதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியோடு மலரை பார்க்க அதிர்ச்சியில் உறைந்து நின்று விட்டாள் மலர். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.